உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்ததுன்னா தயவு செய்து உங்களோட ரிப்போர்ட்டை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். இல்லை நேரில் வந்து ஒரு தடவை பாருங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கலாம். முடிந்த அளவு ஆப்ரேஷன் பண்ணாமல் தப்பிக்க பார்ப்போம். ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற condition spine L four L five லெவலில் டிஸ்க் ப்ரொட்ரூஷன் அண்ட் ஹெர்னியேஷன் இருக்கிற பேஷண்ட் தான் பார்க்க போறோம். ஸ்பைன்ல ஏற்படுற ப்ராப்ளம்ஸ்க்கு டிஸ்க் பல்ஜ், ப்ரொட்ரூஷன், எக்ஸ்ட்ரூஷன் இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்க்கு ஆபரேஷன் தான் தீர்வுன்ற மாதிரி நம்ம மக்கள் நிறைய பேர் பயந்துகிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. ஆபரேஷன் இல்லாம ஒரு பேஷண்ட்டை சரி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோ ஒரு எடுத்துக்காட்டு. பேஷண்டோட பேர் கோமதி, வயசு முப்பத்தி ரெண்டு தான் ஆகுது. இவங்களுக்கு கடந்த பத்து வருஷமாவே back pain வர போக அப்படியே இருந்துட்டே இருந்திருக்கு. கடந்த எட்டு மாசமா பேக் பெயினும் நெக் பெயினும் ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணி பார்த்திருக்காங்க. பார்த்ததுல நல்லாவே வந்து டிஸ்க் பல்ஜ் இருக்கு, அதாவது டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, நீங்க வந்து உடனடியாக ஆபரேஷன் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, கால்ல மத மதப்பு, கால் வந்து எரிச்சல் வர்றது, இல்ல காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது, ஆளே வீக் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே வந்து மனசளவுலையும் உடல் அளவுலையும் சோர்வடைய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆபரேஷன் பண்ணல இஷ்டம் இல்ல. அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ரெண்டு மூணு பேருக்கு ஆபரேஷன் பண்ணி அவங்க நல்லா இல்ல அப்படிங்கிறதுனால அவங்க இந்த மாதிரி ஆபரேஷன் இல்லாம சரி பண்றதுக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி தேடி இருக்காங்க. அப்படி தேடி தான் நம்ம பேஷண்டோட ரிவ்யூஸை பார்த்துட்டு தான் அவங்க நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து இங்க எயிட் டேஸ் இருந்தாங்க. கம்ப்ளீட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் ஆகி போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு சுத்தமா பெயின் கிடையாது. அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த டிஸ்க் பல்ஜுக்கு உண்டான அந்த சிம்டம்ஸ் எல்லாமே போயிடுச்சு. அதன சிம்டம்ஸ் அப்படின்னா, இங்க பேஷண்ட் வரும்பொழுது நாங்க பேஷண்டோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை மட்டும் பார்த்து முடிவு பண்ண மாட்டோம். இப்போ எக்ஸாம்பிள் எங்களோட வீடியோவே ஒன்று இருக்கும், how to self check sciatica, நமக்கு நரம்பு அழுத்தம் இருக்கா இல்லையான்னு நம்மளே எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது. அதன்படி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட ப்ராப்ளம்க்கு ஏத்த மாதிரி செல்ஃபாவும் செக் பண்ண வைப்போம், நாங்களும் அசஸ் பண்ணுவோம். அசஸ் பண்ணி அவங்களுக்கு எந்த நரம்பு அழுத்தம் இருக்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு அந்த நரம்பு அழுத்தத்தை கம்ப்ளீட்டா ரிலீஸ் பண்ணி கொடுத்து சரி பண்ணி கொடுப்போம். இவங்களுக்கும் அப்படிதான் பண்ணோம். கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. சொல்லப்போனா வந்து ரொம்ப வந்து பெயினே இல்லாம ரொம்ப நார்மலா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கிட்டையும் டிஸ்சார்ஜ் ஆகும்போது பெயின் குறைஞ்சிருச்சா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்கிற கேள்வியோட சேர்த்து இப்போ ஆபரேஷன்ல இருந்து தப்பிச்சிட்டோம், இப்போ தைரியம் வந்துருச்சா, நம்பிக்கை வந்துருச்சா அப்படின்னு கேட்போம். ஏன்னா அவங்க நம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னாதான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கான அர்த்தமே அதுதான். ஒரு பேஷண்ட் ஆபரேஷன்ல இருந்து காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு தூரம் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். வெறும் வலியை மட்டும் சரி பண்ணிக்கணும்னா அவங்க லோக்கல்லே ஜஸ்ட் பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு இருந்துக்குவாங்க. வலியை மட்டும் சரி பண்றது எங்களோட நோக்கம் கிடையாது. எங்களோட நோக்கம் அந்த பேஷண்ட் ஸ்பைன் சர்ஜரியில இருந்து தப்பிக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோல அவங்களோட ரிப்போர்ட்டையும் நான் காமிச்சு ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்றேன். பேஷண்டோட ரிவ்யூ வருது பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுக்கு ஆபரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் வருதா, அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்ததுன்னா தயவு செய்து உங்களோட ரிப்போர்ட்டை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. நான் பார்த்துட்டு சொல்றேன். இல்ல நேரில் வந்து ஒரு தடவை பாருங்க. அதுக்கப்புறம் ஆபரேஷன் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கலாம். முடிந்த அளவு ஆபரேஷன் பண்ணாம தப்பிக்க பார்ப்போம். Thank you.
இது கோமதி அம்மாவோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட். அவங்களுக்கு சர்விக்கல் லெவல்லையும் ப்ராப்ளம் இருந்தது, லம்பார் லெவல்லையும் ப்ராப்ளம் இருந்தது. சர்விக்கல்ல சி ஃபைவ் சி சிக்ஸ் லெவல்ல நல்லா டிஸ்க் பல்ஜ் இருந்து டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருந்தது. அது கழுத்துல இருந்து கைக்கு போற நரம்பு அழுத்தம் இருந்ததுனால கொஞ்சம் பிரச்சனை இருந்தது.
C five C six தான் மெயினா ப்ராப்ளம் இருந்தது. லம்பார் லெவல்ல L three L four nine millimetre point nine centimetre தான் இருந்தது. L four L five point seven தான் இருந்தது. L five S one point nine தான் இருந்தது. எல் ஃபோர் எல் ஃபைவ் லெவல்ல டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன், இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்குமே போற நரம்போட பாதையில அழுத்தம் இருந்தது. இயர்லி ஸ்டேஜ் ஆஃப் சாக்ரலைட்டிஸ் இருந்தது. சாக்ரோலியாக் ஜாயிண்ட்ல லேசா ப்ராப்ளம் இருந்தது. அதே மாதிரி சி ஃபைவ் சி சிக்ஸ் லெவல்ல கொஞ்சம் டிஸ்க் பல்ஜ், டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருந்தது. இது கோமதி அம்மாவோட பயோதீசியோமீட்டர் ரிப்போர்ட். அவங்களுக்கு ரெண்டு கால்லையுமே மத மதப்பு இருந்தது. வந்தப்ப ரைட் சைடு முப்பத்தொன்னு, லெஃப்ட் சைடு இருபத்தெட்டு இருந்தது. இது வந்து மினிமம் பதினஞ்சுக்கு கீழே இருக்கணும். ஆனா இவங்களுக்கு முப்பத்தொன்னு இருபத்தெட்டு அந்த மாதிரி இருந்தது. முப்பத்தேழு முப்பத்தி நாலு இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் இந்த அளவுக்கு வந்து மோசமா இருந்தது. அடுத்து ஒரு நாலு நாள் கழிச்சு எடுத்து பார்த்தப்போ, கரெக்டா ஃபிஃப்த் டே எடுத்து பார்த்தப்போ ரைட் சைடு இருபதும் லெஃப்ட் சைடுல இருபத்தி ரெண்டும் இருந்தது. கொஞ்சம் குறைஞ்சு இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருந்தாங்க. அடுத்து ஃபைனலா எடுத்து பார்த்தப்போ அவங்களுக்கு எல்லாமே வந்து பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணு பதினாலு அந்த அளவுக்கு வந்து பன்னெண்டு பத்து பதிமூணு அந்த அளவுக்கு குறைஞ்சிருச்சு. ரைட் சைடு பதிமூணு, லெஃப்ட் சைடு பன்னெண்டு அளவுக்கு நல்லாவே குறைஞ்சிருச்சு. இது அவங்க கால் பாத மத மதப்போட தொடு உணர்வு நரம்புகள் கம்ப்ளீட்டா சரியானதுக்கான பெஸ்ட் ரிப்போர்ட் இது. Thank you.
என்னோட பெயர் வந்து டி கோமதி, தேர்ட்டி டூ. நான் திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் நாட்றம்பள்ளி ஊர். டைலரிங் பார்க்குறேன். நிலத்துலையும் அப்பப்போ வேலை செய்வேன். எனக்கு வந்து neck neck pain, shoulder, sleeve, back side வந்து ஃபுல்லாகவே வலி இருந்தது. லெஃப்ட் சைடு கால் வந்து வலி இருந்தது. பாதத்துலேயும் அதிகமாக வலி இருந்தது. பேக் சைடு வந்து ஃபுல்லாகவே வலி இருந்தது. ஒரு எயிட் மந்த் தான் இருக்குது வலி மட்டும்தான் இருந்தது.
கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவுற மாதிரி இருந்தது, இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுற மாதிரி இருந்தது.
காலுக்கு ஆமாம் ஆமாம் ஃபோர் மந்த்தாக பார்த்துட்டு தான் இருந்தேன். ஒரு ஒன் வீக் டூ வீக் அந்த மாதிரி கேப் விட்டு டேப்லெட் மெடிசன் எடுத்துகிட்டு தான் இருந்தேன்.
ம்
அது எடுக்கும்போது வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் மட்டும்தான் வலி தெரியாமல் இருக்கும். அதுக்கப்புறம் வலி இருந்துகிட்டே தான் இருக்கும்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணீங்களா நீங்க?
ஆ பண்ணோம் சார்.
எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு எங்கள் ஊர்லேயே பார்க்கும்போது வந்து ஆப்ரேஷன் பண்ணணும், பண்ணாதான் சரியாகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சேலம் அங்கே வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ண வேணாம், மெடிசன் கொடுக்குறோம், அதை எடுத்துக்கோங்க, ஃபிசியோதெரப்பி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
வணக்கம். நான் வந்து என் பேர் கோவிந்தராஜ். விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்கா பக்கத்தில் கிராமத்தில் வீடு. ஒய்ஃப் தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமாக தான் வலிக்குது அது மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு எட்டு மாதமாக தான் அதிகமான வலி. அதில் வந்து இப்போ நாலு மாதமாக ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாலு மாதத்துக்கு முன்னாடி எம்ஆர்ஐ ஸ்கேன் பார்த்தோம். ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல ஒரு மூணு நாலு ஹாஸ்பிட்டலில் பார்த்தோங்க லோக்கல்லே, ஒசூர், சேலம் அந்த மாதிரி. அவங்க வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறது சஜஷன் பண்ணாங்க. எங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை. ஆப்ரேஷன் இல்லாமல் பண்ணணுன்றதுக்காக தான் நாங்கள் யூடியூப்பில் தேடி உங்கள் சன் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தோம். பார்த்ததுல தங்கி இருந்து பண்ணாதான் சரிப்பட்டு வரும், சரியாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பேசிட்டு கால் பண்ணி கேட்டு தான் வந்தோம். தங்கணும். அதில் வந்து தங்கி செஞ்சதில் இவங்களோட ட்ரீட்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா ஆயிருக்காங்க. ஆப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்ற ஒரு முக்கியமான காரணத்தினால தான் இங்கே வந்தோம்.
ஒரு ஃபோர் மந்த் வந்து டேப்லெட் மெடிசன் லோக்கலில் எங்கள் ஊர்லேயே பார்த்துட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். வலி வந்து சரி ஆகலை. அப்படி இருக்கும்போது யூடியூப்ல வந்து பார்த்து தான் நான் சன் ஹாஸ்பிட்டலில் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு சார் வந்து சொன்னாங்க, வந்தால் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தோம். இப்போ வந்து இன்னைக்கோட எயிட் டேஸ் ஆகுது. வந்ததுக்கப்புறம் வலி வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிட்டாங்க. இப்போ நல்லாவே இருக்கேன். வலி எல்லாமே சரி ஆயிடுச்சு.
இப்போ கான்ஃபிடென்ட்டாக உங்களால் நடக்க முடியுதா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு?
ஆ, நடக்க முடியுது சார். சந்தோஷமா இருக்கு சார்.